இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. கொக்குவில் பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், கொக்குவில் பகுதியில் ஆடியபாதம் ரோட்லேருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீடு இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்குது அப்படி என்ற விடயத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், ஒன்றரை பரப்பு காணி அளவு திட்டம் உள்ள காணியில இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீட்டினுடைய ஹோல் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீட்டினுடைய அனைத்து இடங்களுக்கும் மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது. ஹோல் ஆகட்டும், அதே நேரம் அறைகளாகட்டும் அனைத்துமே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி மாவுள் பதிக்கப்பட்டு அழகிய தோற்றத்தில் இருந்து கொண்டிருக்குது. அதே நேரம் மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சகல பகுதிகளுக்கும் லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய தோற்றங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, அதனுடைய முழுமையான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் நான்கு புறமுமே சுற்றுமதிலால சூழப்பட்டிருக்குது. அதே நேரம் வீட்டினுடைய தோற்றத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விவரங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. மொத்தமாக இந்த வீட்டுக்கு எத்தனை அறைகள் இருக்குது அப்படி என்று பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் மொத்தம் நான்கு அறை, கோல் கிச்சன், அதே நேரம் அட்டாச் பாத்ரூமோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த அழகிய வீடு கட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டுக்குரிய ஒன்றரை பிறப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற இந்த தண்ணிக்குரிய பிரதேசம், இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசம் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாக தான் இருக்கு. அடுத்ததாக இந்த வீட்டுக்கு முன்னுக்கு போற பாதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த பாதை கிளை வீதியாகத்தான் இருக்குது. வீட்டினுடைய உள் வரைக்கும் சிறிய ரக வாகனங்களை, காராக இருக்கலாம், கேரியச்சா இருக்கலாம், நீங்கள் இப்போ வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரிந்திருக்கும். சிறிய ரக வாகனங்களை நீங்கள் வீட்டினுடைய வாசல் வரைக்கும் கொண்டு வரக்கூடிய இட வசதி இந்த வீட்டுக்கு இருக்குது. வீட்டுக்கு முன்னுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, வீட்டுக்கு முன்னுக்கும் கிட்டத்தட்ட இரண்டு வாகனங்களை விடக்கூடிய இடவசதி இருக்குது. வீட்டுக்கு முன்னுக்கு அவுட்டர் ஹோல் உண்டு, இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே நேரம் வீட்டுக்கு வெளியில இருக்கிற இந்த ஹோலோட வீட்டுக்கு முன்னுக்கு முதலாவது அறை இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆபீஸ் ரூம் இருக்குது. வீட்டுக்கு வெளியில ஒரு ரூமும் வீட்டுக்குள்ளுக்கு மொத்தமாக மூன்று ரூமும் இந்த வீட்டுக்கு மொத்தமாக நாலு ரூம் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் இருக்கிற, அதாவது இந்த ஒன்றரை பரப்பு காணிக்க இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் இருக்கிற பயன்தரு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு மாமரமும் அதே நேரம் ஒரு சில தென்னை மரங்களும் அதே நேரம் வாழை மரங்கள் அப்படி என்று சொல்லி இந்த வீட்டை சூழ உள்ள பகுதியில் ஒரு சில பயன்தரு மரங்களும் நடப்பட்டிருக்குது.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் இருக்குது. நேரில் போய் வீட்டை பார்த்துட்டு விலை விவரங்களை பேசிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்குறது அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கிறதுக்கு இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்ய இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளத்தின் மூலமாக நீங்கள் எந்த ஒரு காணியை விட்டு வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல செயலுக்கு அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்றது. இந்த விஷயத்தை இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.